Hi friends, welcome to bless and be happy. இன்றைக்கி Thursday ஒரு பாபா கார்டு ரீடிங் பார்க்கலாம். As usual நீங்கள் பாபாவை நினச்சி ஓம் சாய்ராம்னு சொல்லி ஒரு லெவன் டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. லெவன் டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்பர்ஸ் ஒன் டூ த்ரீல எனி நம்பர் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று நினச்சவங்களுக்கு பாபா இன்றைக்கி என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் ஒன்று நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். Baba's message. Okay, number ஒன்று நினச்சவங்களுக்கு மேபி இப்போ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்கலாம். ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து உங்களுக்கான க்யூர் இருக்குது. ம் ஓகேங்களா? உங்கள் ஹெல்த்து வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்கள் டிசீஸ் வந்து சரியாகி நீங்கள் வந்து நல்லா வந்து ரிலீஃப் பார்ப்பீங்க. நீங்கள் அதுலேருந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா. ஸோ டெய்லி வந்து பாபா நம்ம பாபா நாமத்தை வந்து நீங்கள் சேண்ட் பண்ணிட்டு வாங்க. ஓம் சாய்ராம் சொல்லிவிட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை. உங்களால் நீங்கள் இன்கேஸ் பெட் ரிட்டனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் படுத்துக்கிட்டே கூட நீங்கள் ஓம் சாய்ராம் எப்பெல்லாம் முடியுமோ, உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? சேண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அண்ட் பாபா வந்து உங்களுக்கு எப்பயும் வந்து நான் உங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக இருக்கேன், அதாவது அவரோட கை வந்து உங்கள் தலை மேலே தான் இருக்குது, அதாவது ப்ரொடெக்ஷனாக ஆசீர்வாதமாக வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக வந்து இருக்குது, நான் எப்பயும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார் பாபா. ஓகேங்களா? இன்னொன்று வந்து பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு அலர்ட் வந்து ஒரு வார்னிங் மாதிரி சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது ஒவ்வொருத்தருக்கும் கர்மானால தான் வந்து நல்லது கெட்டது வாழ்க்கையில் நடக்குது இல்லைங்களா? ஸோ வந்து நம்ம போகிற போகக்கூடிய பாதை சரிதானா, நம்ம செய்கிறது ஒவ்வொன்றும் சரிதானா, நம்ம கேட்குறதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படின்னுட்டு நம்ம ஒரு நாள் ஒரு ஆர்கனைசேஷன் ஃபாலோ பண்ணுறது, இன்னொரு நாள் இன்னொரு ஆர்கனைசேஷன் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேறு யாராச்சும் ஒரு தவறான ஒரு குரு பின்னாடி போகிறீங்களா? அதாவது தவறான அப்படின்னா அதாவது அங்கே வந்து உங்களுக்கு வந்து போகிறதுனால ஏதாச்சும் வந்து உங்களுக்குள்ள மாற்றம் நடக்குதா, உங்களுக்குள்ளே வந்து ஒரு செல்ஃப் என்ன சொல்கிறது, ஒரு இன்னரில் உங்கள் இன்னர் ஒர்க்கு, அதாவது எப்படி சொல்கிறது, உங்களுக்குள்ள செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதுவும் நடக்குதா, வேறு ஏதாச்சும் அதனால் வந்து ஒரு பலன் இருக்கா, வேறு என்ன அதனால வந்து நீங்கள் லாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் பாருங்கள், அனலைஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்றார் பாபா. ஏன்னா வந்து நம்ம நமக்கு என்ன இன்னும் கர்மா இருக்கோ அதை வந்து நம்ம வந்து இந்த உடம்புனால வந்து அனுபவித்து இந்த உடம்புனால வந்து தீர்க்கிறதுக்கு தான் வந்து நம்ம இந்த பர்த் எடுத்து வந்திருக்கோம் இல்லைங்களா? தேவையில்லாத ஒரு வேலையினால் அது நமக்கு தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாமல் செஞ்சானாலும் தெரியாமல் செஞ்சானாலும் சரி, அது வந்து கர்மா கர்மா தான். யூனிவர்சல் லா அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு வந்து யாராக இருந்தாலும் வந்து நமக்கு நல்லது கெட்டதுங்கிற, அதாவது நம்ம செய்கிற செயலுக்கு ஏற்ற பலன் தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போகக்கூடிய பாதை சரிதானா, நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த இதெல்லாம் சரிதானா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவையாக வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்றாரு பாபா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணம், சொல், செயல் ஒவ்வொன்றும் வந்து அடுத்தவங்களுக்கு இனிமேல் வந்து நல்லது பண்ணக்கூடியது வகையில் தான் இருக்கணும். அதனால் வந்து யாரும் கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த நெகட்டிவ் கர்மாவை, அந்த கர்மிக், அது எப்படி சொல்கிறது, அந்த கர்மா கடனை வந்து மேலும் சேர்த்துக்காதீங்க அப்படின்றாரு பாபா. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்குள்ள கவனம் கொடுத்து உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் போகக்கூடிய பாதை சரிதானா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவையாக வந்து நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. அதாவது பார்த்ததெல்லாம் வந்து இதெல்லாம் அட்ராக்டிவாக தெரியும், இதெல்லாம் சைன் ஆகுது, நல்லா இருக்குது, இதெல்லாம் நம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து நீங்கள் நம்பி போகிற மாதிரி இருக்குது. சரி இங்கே போனால் எதை தின்னா பித்தம் தெளியும், சரி இங்கே போய் பார்க்கலாம், இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு குழம்பி போய் இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ எந்த பாதை எது நமக்கு கரெக்டாக சூட் ஆகும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ், அது எந்த நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த பர்டிகுலர் ப்ராக்டிஸ் மாத்திரம் கரெக்டாக பண்ணிட்டு வாங்க. எல்லாத்தையும் நம்பி நம்பி நம்ம முட்டாளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு பாபா. ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய ஒரு வார்னிங்காக இருக்குது நம்பர் ஒன் பைல் ஒன்று நினச்சவங்களுக்கு. ஸோ பாபா வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குள்ளே அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் போகக்கூடிய பின்பற்றக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் வந்து சரிதானா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அண்டு பாபா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எப்பயும் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக ஒரு பாதுகாப்பாக வந்து நான் இருக்கேன் உங்களுக்கு. உங்களுடைய என்ன ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் வந்து நீங்கள் அதை வந்து உங்கள் கர்மானால அனுபவிக்கிறீங்க. ஸோ இப்போ அதை கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து அதை வந்து நான் போக்கிடுவேன் அப்படிங்கிறார் பாபா. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு சீக்கிரமே நீங்கள் அதிலேருந்து ரெக்கவர் ஆகி நல்லா வந்து ஒரு ரிலீஃப் பார்ப்பீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேரண்டி வந்து பாபா உங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங்காக கொடுக்குறார். ஓகேங்களா? நல்ல ஒரு மிராக்குலஸான ஒரு சேஞ்ச் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். அது வந்து எதிர்பாராத ஒரு மிராக்கிளாக கூட வந்து நீ உங்கள் வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பமாக நடக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஒரு மிராக்கிள் எதிர்பாருங்க அப்படின்றார் பாபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்பர் ஒன்று நினச்சவங்களுக்கு பாபா இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் டூ பைல் டூ நினச்சவங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஓகே நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இன்றைக்கி பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது நம்பர் டூ நினச்சவங்க நீங்கள் வந்து இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து பைல் ஒன்று நினச்ச நினச்சவங்களுக்கு வந்த மெசேஜ் மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாபா வந்து உங்களுக்குள்ளே தான் செக் பண்ண சொல்கிறார். ஓகேங்களா? நமக்குள்ளே எதுவும் வந்து ஒரு வேண்டாத ஒரு ஈகோ இருக்கா, அது வந்து மனிதர்களை வந்து ஒரு சக மனிதர்களாக பார்க்க விடாமல் ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தோ, இல்லை ஒரு வசதி வாய்ப்பு பார்த்தோ, இல்லை அவங்களுடைய வெளி தோற்றத்தை பார்த்தோ, இந்த மாதிரியெல்லாம் நமக்குள்ளே, இல்லை ஒரு பொசிஷன் பதவி அந்த மாதிரி ஒரு டெசிக்னேஷன் பார்த்தோ, இந்த மாதிரியெல்லாம் பேக்ரவுண்ட் பார்த்து நீங்கள் எதுவும் வந்து மனிதர்களோட பழகுறீங்களா, இல்லை வேறு எதுவும் வந்து உங்களுக்குள்ளே நிறையா வந்து ஒரு டாமினன்ட் நேச்சர், அதாவது ரொம்ப ஈகோ மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாபா வந்து செக் பண்ணி அதை வந்து என்ன சொல்கிறாரு, பேன் பண்ண சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அதை பாபா துணியில் ம் ஓகேங்களா, பாபா துணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் மனசார நீங்கள் அதில் வந்து சரண்டர் பண்ணிடுங்க. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, பாபா குழந்தையான நம்மக்கிட்ட அந்த அளவுக்கெல்லாம் ஒரு டாமினன்ட் நேச்சர், ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக நம்ம அடுத்தவங்களை அடக்கி ஆளணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வேண்டாத ஒரு ஈகோ, அந்த டாமினேஷன்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறாரு பாபா. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பாபா உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் எடுத்து போட்டுறணும், அந்த துணியில் எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாபா எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் ஒரு மனசளவில் வந்து அந்த ஈகோலாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு அந்த மனித நேயத்தோடு நீங்கள் இருக்கிறப்ப பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கான பாதையில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து அகற்றுறதுக்கு நானே வந்து உங்களுக்காக வருவேன். உங்களுக்கு முன்னாடி போய் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருக்கக்கூடிய எல்லா தடை கற்களையும் வந்து நான் உங்களுக்காக வந்து கிளியர் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா நீங்கள் வரக்கூடிய வழி வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் இல்லைங்களா? கரடு முரடாக இருக்கலாம், வேறு ஒரு விலங்குகளோட ஒரு தொல்லை இருக்கலாம், ஒரு பாதைனா காடுனா எத்தனையோ இதை கடந்து போகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வாழ்க்கை பாதையில் வரக்கூடிய எந்த ஒரு கற்கள், கடினமான ஒரு கற்களாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து உங்களுக்காக கிளியர் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு கூடவே இருந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக நான் உங்களுக்கு எப்பயும் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற நேரம், அது பாபாவுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதாவது ஆம்னி பிரசன்ஸ்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து நேரம் காலம்லாம் அவருக்கு கிடையாது. ஓகேங்களா? இடம் அதெல்லாம் இல்லை பாபாவுக்கு. நம்ம எப்போ நினச்சாலும் மனசார நினச்சாலும் கூப்பிட்டாலும் வந்து பாபா வந்து நமக்காக வந்து அங்கே ஆஜராயிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து அவர் ப்ரொடெக்ஷனாக இருக்கார், இருப்பேன் அப்படிங்கிறார் பாபா. ஸோ பாபா எதிர்பார்க்குறது என்னென்னா, நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த வேண்டாத நெகட்டிவிட்டி. இந்த பைல் டூவில் வந்து பாபா எஸ்பெஷலி வந்து ஈகோ பற்றி சொல்கிறாரு. அதுவும் ஸ்பிரிச்சுவல் ஈகோ அது வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? நீங்கள் போகக்கூடிய பாதையில் நீங்கள் ஒரு எஸ்பெஷலி ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப நீங்கள் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நல்ல வகையில் ஒரு வளர்ந்து வர்றீங்க, நல்லா அதில் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்ப அதில் வந்து ஒரு எனி பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து உங்களுக்கு ஒரு ஈகோ வந்து வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து பாபா வந்து எதிர்பார்க்குறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படி இருக்கிறப்ப பாபா வந்து நான் உங்களுக்கு வந்து எப்பயும் வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக இருப்பேன். உங்களுடைய நீங்கள் போகக்கூடிய பாதையில் எப்பயும் வந்து நான் உங்களுக்காக அதை வந்து ஈஸி பண்ணி தருவேன். உங்களுக்காக நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் நேரம், காலம், இடம், பொருள் அதெல்லாம் பார்க்காம உங்களுக்கு எப்போனாலும் வந்து உங்களுக்கு ஆஜராயிடுவேன். உங்களுக்கு வேண்டியதை வந்து நான் செய்வேன் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் டூ நினச்சவங்களுக்கு இன்றைக்கி பாபா சொல்லக்கூடிய message. Okay friends okay friends இப்போ பைல் த்ரீ நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கான இன்றைக்கி பாபாஸ் மெசேஜ் பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ம ஒரு சுச்சுவேஷன் மாதிரி தெரியுது. மேபி சிலருக்கு வந்து வேலை சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கோ எதுவும் நீங்கள் வந்து நான் மந்த்லி எவ்வளவு வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம். பட் நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வந்து ஒரு க்ரோத்தை பார்க்க முடியல. நல்ல ஒரு நம்ம ஒரு பண்ணக்கூடிய ஒரு வேலையிலையோ பிஸ்னஸ்லேயோ வந்து நல்ல ஒரு இன்கம் என்னால் இன்னும் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் டவுன் ஆகி இருக்கலாம். ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் பாபா கோயிலில் கிடைக்கக்கூடிய உதி வந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அந்த உதி வைக்கிறப்ப அதோட மிராக்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதோட பலனெல்லாம் வந்து நம்ம வார்த்தையால் வந்து சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அதை டெய்லி வச்சுட்டு வாங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய வேலையாகட்டும், நீங்கள் ஒவ்வொரு முயற்சி எடுத்தாலும் அதெல்லாம் வந்து ரொம்ப மெதுவாக தான் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. நல்ல ஒரு எல்லாரும் மாதிரியும் நல்லா வந்து ஃபாஸ்ட்டான ஒரு க்ரோத் என்னால் இன்னும் பார்க்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு கவலையில் வந்து நீங்கள் இருக்கீங்க. பட் வந்து நீங்கள் டெய்லி வந்து உதி வச்சுட்டு வாங்க, அதோட மிராக்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஓகேங்களா? அதாவது விடாமுயற்சியோடு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அதாவது பாபா கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவரோட வாசலை தட்டுங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. என்கிட்ட வாங்க, என்னுடைய வாசலை தட்டுங்க, எனக்கும் உங்களுக்கும் தான் கர்மிக் கனெக்ஷன் இருக்குதே. ஸோ நான் இப்படி எப்படி உங்களை வந்து பார்க்காம வந்து உங்களை கண்டுக்காமல் இருக்கிறது, நான் எனக்கும் உங்களுக்குமான கர்மிக் கனெக்ஷன் இருக்கிறப்போ நான் அதுக்கு வந்து உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ என்னோடய பார்ட்டு வந்து நான் உங்களுக்கு செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஓகேங்களா? என்னுடைய அந்த உதவிக்கரம் பாபா வந்து ஹெல்ப்பராக வந்து நமக்கு எப்பயும் வந்து அவரோட உதவிக்கரத்தை வந்து கொடு கொடுப்பேன் அப்படிங்கிறார். ஓகேங்களா? ஸோ பாபாவே வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறப்போ ஸோ நம்ம போகக்கூடிய நம்மளுடைய லட்சிய பாதையில் வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு தடை, எந்த ஒரு தாமதம் வந்தாலும் அதெல்லாம் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து கிராஸ் பண்ணி நம்மளும் வந்து நம்மளுடைய லட்சியங்கள் நம்ம என்ன என்ன ஃபிக்ஸ் பண்ணாலும் அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு பாபா வந்து நம்மளுக்கு கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உங்களுக்கு பாபா சொல்லக்கூடியது வந்து அந்த உதியை நீங்கள் வச்சுட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து நீங்களே எதிர்பாராத அளவில் வந்து அந்த உதயனுடைய மகிமையை வந்து பார்ப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய லட்சியங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ பாபா வந்து எனக்கும் உங்களுக்குமான அந்த கர்மிக் கனெக்ஷன் இருக்கிறனால நான் உங்களையெல்லாம் வந்து நீங்கள் என்னைய நினச்சாலும் நினைக்கலனாலும் நான் வந்து உங்களை கண்டுக்காமலாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. அப்படி இருக்கிறப்ப நம்மளும் வந்து பாபா வந்து டெய்லி நினச்சி அவருடைய நாம ஜபம் பண்ணலாம். பாபா வந்து இங்கே உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய உதியை வந்து நீங்கள் டெய்லி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதோட மகிமை வந்து அது எப் எப்படி வந்து உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் காட்டுது அப்படிங்கிறது வந்து அப்புறம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து நல்லபடியாக உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த லட்சியங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். ஓகேங்களா? ஸோ பாபாவே வந்து உங்களுக்கு ஹெல்ப்பராக இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்றைக்கி பாபா உங்களுக்கு பைல் த்ரீ நினச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். Okay, thank you.